இந்த கேள்விக்கே இடமில்லை.
அதிகம் கேட்க போறீங்களா?
நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவதிலும் அந்த கூட்டணியை பாதுகாப்பதிலும் அக்கறையோடு இருக்கிறோம். அதை பற்றி அரசு தானே கவலை பண்ணு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
கடன் தொகை அதிகரிச்சு போகும்போது பொதுமக்கள் தானே பாதிக்கும்.
சார், நம்மளுடைய நம்மளுடைய வரி எல்லாம் தானே சார் ஏறுது, அதனாலதான் கவலைப்படுறோம்.
இல்ல இல்ல, மகளிர் வந்து தேவை இருக்கிறதுனால கடன் வாங்குறாங்க, அரசு அது உதவி செய்யறாங்க.
ஆ.
அது நம்ம
அந்த கடனை அடைக்காம திருப்பி அடுத்த கடன் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, அது எந்த விதத்துல சரின்னு கேக்குறாங்க.
யாரு கேட்கறது? மகளிர் மகளிர் சுய உதவி கேட்கறாங்களா?
பொதுவாக பொதுவாக பொதுவான இல்ல, பொதுமக்கள்.
சுய உதவி குழுல பணம் வாங்காத பொதுமக்கள் கேட்கறாங்க.
ஆஹ், அப்படி சொல்லுங்க. எப்படியா இருந்தாலும் மகளிரை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் திருப்பி செலுத்தாவிட்டாலும் கூட அவர்களுக்கு மேலும் தேவைப்படுவதை உணர்ந்து அரசு இந்த உதவியை செய்கிறது. இது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் செய்கிறது. திரும்ப பெறுவதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். பெரிய பெரிய விஜய் மல்லையா போன்ற பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு பல்லாயிரம் கோடி நிதியை கொடுத்து அதை தள்ளுபடி செய்திருக்கிறது இந்திய அரசு. அவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். பல லட்சம் கோடி வங்கிகளுக்கு அவர்கள் திருப்பி செலுத்த வேண்டியிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த நாடு கவலைப்படவில்லை. மகளிர் சுய உதவி குழுவுக்கு கொடுக்கிற இந்த பணத்தால் நாடு என்ன பெரிய நட்டத்தை சந்தித்து விடப் போகிறது என்று நான்
சார், திமுக திமுக கூட்டணியில நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்லி நேற்று வைகோ சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி கூட்டணி நிபந்தனையற்ற ஆதரவா இந்த சீட்டு அதிகம் கேட்க போறீங்களா?
இந்த கேள்விக்கே இடமில்லை. நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவதிலும் அந்த கூட்டணியை பாதுகாப்பதிலும் அக்கறையோடு இருக்கிறோம். ஆகவே அந்த கூட்டணி எந்த வகையிலும் பாதிப்படைந்து விடக் கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கேள்விக்கு இடமில்லை என்று கருதுகிறது.
மகளிர்
மணிசங்கர் ஐயர் வந்து தமிழக முதலமைச்சரை இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளரா தேர்வு செய்யணும்னு இரண்டு நாளுக்கு முன் சொல்லியிருக்காரு.
நல்ல கோரிக்கை. அவர் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன்.
இந்த காங்கிரஸ் வெளியே போயிட்டு இந்தியா கூட்டணியே இல்லையே சார்.
காங்கிரஸ் ஏன் வெளியே போகணும்னு நீங்க விரும்புறீங்க?
இல்ல, அங்கதானே போச்சுல.
சார், நாங்க விரும்பணும் இல்ல, ஆல்ரெடி வந்து அவங்க என்ன பேச்சுவார்த்தைக்கு அவங்களும் கூப்பிடல.
அது தேர்தல் நேரத்துல கூட்டணி கட்சிகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய சலசலப்பு. இது எல்லா கூட்டணியிலும் ஏற்படும். திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து ஒரு பவர் ஷேர் கேட்கறாங்க. அது கொடுக்கறதா கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதாங்கிறத நெகோசியேஷன்ல தான் முடிவாகும். இப்படி கேட்கறதுனாலே ஒரு கூட்டணி உடைஞ்சிடாது. அவங்க கேட்கறதுக்கு கூட்டணி கட்சிங்கிற ஒரு உரிமையோட கேட்கறாங்க. நான் உங்க கூட்டணியில தான் இருக்கிறோம், உங்களுக்கான வெற்றிக்காக நாங்களும் பாடுபடுறோம், காலங்காலமா உங்களுக்கு நாங்க உழைச்சிருக்கிறோம், அதனால எங்களுக்கு இந்த முறை வந்து அதிகாரத்துல ஒரு பகிர்வு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல சார், அதாவது
அது ஒண்ணும் தப்பு கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது பொருந்தி வராது அப்படின்னு அவர் முதல்வர் சொல்லியிருக்கிறாருன்னா அதுக்கு அடுத்த கட்டமா நெகோசியேஷன்ல அது முடிவாகும். அது என்ன எப்படி பொருந்து வராதுன்னு அவர் சொல்றாருங்கிறத அவங்க பேச்சுவார்த்தையில விளக்குவாங்க. இல்ல இல்ல அது பொருத்தமா இருக்கும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மறுபடியும் அவங்க அழுத்தம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு கூட்டணி உடையாது.
இல்ல,
இல்ல, இந்த முறை
கட்டாயமாக திமுக கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருக்கும். இந்த கூட்டணியில் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
இந்த நீங்க அதுக்கு வாய்ப்பு இல்ல, கூட்டணி அது ஆட்சி
மகளிர் உரிமை.
அது எங்க நிலைப்பாடு, அது அது எங்க நிலைப்பாடு.
அதிகாரத்துல பங்கு.
நாங்க வந்து நாங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம், காங்கிரஸ் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது.
இந்த அந்த டாபிக்
எங்களை மாதிரியே காங்கிரஸ் ஒரு நிலைப்பாட்டு எடுக்கணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அல்லது காங்கிரஸ் சொல்ற மாதிரி நாங்க வந்து அவங்கள பின்பற்றி இல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய நிலையில் நாங்க இல்லை. நாங்க தெளிவா இருக்கிறோம். எங்களுக்குரிய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை வந்து பேச்சுவார்த்தையின் போது நாங்க முன்வைப்போம். அதே நேரத்தில் இந்த கூட்டணியை உருவாக்குவதிலும் எங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருந்துட்டு ஒரு பங்கு இருக்கிறது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்க வந்து இன்னைக்கு எவ்வளவு இடம் கூடுதலா இன்னொரு அணியில கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்க எதிர்பார்த்து வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டணியில தான் நீடிப்போம். இந்த கூட்டணி எங்களுக்கான கோரிக்கை என்னவோ அதை உரிமையோடு கேட்போம்.